டிஎன்எஸ்டிசின்னு ஒரு ஆப் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஆப் வச்சு என்ன பண்ணுறது? அதில் டிக்கெட் புக் பண்ணிட்டா கண்டக்டர் பேரும் வரல, வண்டி நம்பரும் வரல. 11:15 போட்டிருக்கு. 11:15 ஒரு 50 பஸ் தேடிச்சா 11:15 ஒரு பஸ்ஸு கூட காணோம். என்ன வச்சிருக்காங்கன்னு தெரில.
8 மணிக்கு வந்தான், 10:22. ஆனால் பஸ்ஸு எங்கே நிற்கிதுன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்போ 11:05 ஆயிடுச்சு. எந்த பஸ்ஸுன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் அனௌன்ஸ் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. எத்தனை தடவை கேட்டாலும் ரெஸ்பான்ஸே இல்லை.
நாங்கள் கண்ட்ராக்டர் வந்தார்ல, கண்ட்ராக்டரை பார்க்க வேண்டியதானாங்கிறாரு. 8:30 மணிக்கு கண்ட்ராக்டர் வரலாங்கிறாங்க. போய் ஓரமாக நில்லுங்க, அலௌன்ஸ் பண்ணுவாங்கிறாங்க. இப்போ அலௌன்ஸ் பண்ணி கேட்டால் கண்ட்ராக்டர் வந்தார்ல, அவர் பின்னாடியே போக வேண்டியதுன்னா இவ்வளோ பெரிய கூட்டத்தில் கண்ட்ராக்டர் எங்கன்னு நாங்கள் கேட்குறது.
எல்லா வண்டி ஒரே ரேட்டு, ஒரே இதுதான். அதில் போகலாம். எல்லாம் இருக்க வண்டி ஃபுல்லாக வெத்தா நிற்கிது. நீங்கள் பின்னாடி ஃபுல்லாக பாருங்கள், தஞ்சாவூர் போட்டு ஃபுல்லாக இருக்குது, இங்கேயும் ஃபுல்லாக நிற்கிது. எந்த வண்டி எடுக்க மாட்றாங்க. என்னுடைய வண்டி வரவே இல்லை இன்னும். அவர் 10:15 இன்னும் வரவே இல்லை அவர். சொன்னதுக்கு அவர் வண்டி வரும், லேட் ஆகுதுன்றாங்க.
நாங்கள் வந்து 8:30 மணிலேருந்து இங்கே நிற்கிறோம். 11:30 மணிக்கு பஸ் சொன்னாங்க. மணி இப்போ பார்த்தீங்கன்னா 11:30 ஆகுது. 10 மணி பஸ்ஸே இப்போ தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. கரெக்டான ரெஸ்பான்ஸ் கிடையாது. 3ஆம் நம்பர் பிளாட்ஃபார்ம் சொல்கிறாங்க, 6 சொல்கிறாங்க. அங்கே போனால் திருப்பி இங்கே அனுப்புகிறாங்க. ரொம்ப நேரமாக இங்கே கேட்டுகிட்டே இருக்கோம். நாங்கள் கேட்டாலும் ஒரு ரெஸ்பான்ஸ் கிடையாது.
சார் நீங்க தான் சார் அலௌன்ஸ் பண்றீங்க. அலௌன்ஸ் பண்றாங்களா தெரியலங்கிறாங்க.
10:22 வண்டி எங்க நிக்குது சார்?
இந்த பதில் சொன்னா நாங்க எப்படிதான் போறது பொதுமக்கள்?
சரி, வண்டி எங்க நிக்குது? 10:22 அலோன்ஸ் பண்ணீங்களே இப்ப.
அவங்களே அலௌன்ஸ் பண்றாங்க. பஸ் எங்க நிக்குதுன்னு கேட்டா
TN 55ல 1263 10:30 வண்டி தான் பட்டுக்கோட்டை. 10:30 ரிசர்வ் 1263 பட்டுக்கோட்டை.
10 மணி பஸ், அது 9:45க்கு ஏறுறதுக்கு முன்னாடி 9:45 வண்டின்னாங்க. ஏறினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது 10 மணி வண்டி ஆயிடுச்சு. இப்போ 9:45க்கு பஸ்ஸே வரல. 11 மணி 10:30 பஸ், 10:15 பஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க. இன்னும் 9:45க்கு பஸ்ஸே வரல. 4 பேர் நிற்கிறோம். எல்லா 9:45க்கு மென்ஷன் ஆயிருக்கு. PNR number எல்லாமே சேஞ்ச் ஆயிருக்கு. இது எப்ப பஸ் வரும் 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 தான் சொல்றாங்க. யாரு கண்டக்டர் நம்பர் எதுவுமே இல்லை.
நிறைய நிறைய அதிகாரிகள் இருக்காங்க, ஏதாவது சொல்றாங்களா?
அவங்க வரும் வரும் வரும்னு சொல்றாங்க. கண்டக்டர் நம்பர் தெரியும் அவங்களுக்கு. அந்த கண்டக்டர் நம்பர் வச்சு சொல்லலாம்ல. இல்ல 4 பேர் தான் இருக்கிறாங்கன்னா 4 பேர் சீட் இருக்குன்னா ஏத்தி விடலாம்ல. அதுவும் பண்ண மாட்டாங்க. வெயிட் பண்ணுங்கன்னா 9:45 2 மணி நேரம் ஆக போகுது, இன்னும் வரல. அது ரிசர்வேஷன் வண்டி.
ஆக்சுவலாக எங்கள் பஸ்ஸு 9:30க்கு பஸ்ஸு, பட் இப்போது டைம் 11 ஆயிடுச்சு. நாங்கள் ஈவினிங்கே வந்துட்டோம். சரி ரொம்ப கூட்டமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஆனால் ரிசர்வ்டு நிற்கிற பஸ்ஸு இடத்துல எல்லாம் அன்ரிசர்வ்டு நிற்கிது. நாங்கள் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிருக்கோம், இன்னும் பஸ் எதுவும் வரல.
நிறைய இவங்க ஹெல்ப், அந்த ஹெல்ப் டெஸ்க்லாம் இருக்குது, அதிகாரிகள் நிறைய பேர் இருக்காங்க. சொல்கிறாங்களா? கேட்டீங்களா?
சொல்கிறாங்க ப்ரோ, ஆனால் ரெஸ்பான்ஸ் அந்தளவுக்கு நாங்கள் கேட்குறது சொல்ல மாட்றாங்க. வரும் வரலன்றது எங்களுக்கே தெரியும். வரும் அப்படின்னா அது நம்ம என்ன பண்ணுறது? ஸோ அதனால் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிருக்கோம்.
சைதாப்பேட்டிலேருந்து வரேன். ஆல்மோஸ்ட் 10 o'clock வந்தேன் நான். 11 o'clock பஸ்ஸுக்காக. நிறையா டிராஃபிக்னால பஸ் எதுவும் வரல, அதான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் பஸ்ஸுக்காக. பஸ்ஸு வருது, ரிசர்வ் நாங்கள் ரிசர்வ் தான் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் 9 மணி பஸ்ஸே இப்போ தான் வருது. 8:15 பஸ் ஒன்று இப்போ தான் போயிருக்கு, 9:15 பஸ் இப்போ தான் போயிருக்கு. நான் 11 மணி பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், இன்னும் வரல. ஸோ அந்த டைமு it will take time நினைக்கிறேன்.
போதிய வசதியெல்லாம் இருக்குதா?
போதிய வசதி தான், க்ரௌடு தான் அதிகமாக இருக்குது. எல்லாம் பஸ்ஸு வெயிட் பண்ணி எல்லாம் வெயிட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் ரிசர்வேஷன் தான் வெயிட் பண்ணியிருக்காங்க. நார்மல் பஸ்ஸுக்கு யாரும் வெயிட் பண்ணல. பட் அந்த பஸ் வரதுக்கே டிலே ஆகுது. காரணம் ரெயினும் ஒரு ரீசனாக இருக்கலாம், டிராஃபிக் நிறையா இருக்குது.
1 ஹவராக வெயிட் பண்ணிருக்கோம். ஈரோடுக்காக ரிசர்வ் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன் எஸ்இடிசியில். 1 ஹவராக வெயிட் பண்ண 10:10க்கு புக் பண்ணது இன்னும் வரல. 11:05 ஆச்சு, இன்னும் வரல பஸ்ஸு.
பேப்பரில் வரும். கேட்டிங்களா என்ன சொல்கிறாங்க?
உள்ளே வந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க, இன்னும் லேட் ஆக மாட்டேங்குது.
இங்கே மற்ற வசதிகள்லாம் எப்படி இருக்கு?
மற்ற வசதிகள்லாம் ஓகே, ரொம்ப கூட்டமாக இருக்குது, ரொம்ப க்ரௌடாக இருக்குது. பஸ் எதுவுமே உள்ளே வர முடியல. இன்னொரு பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஹவர்ஸாக உள்ளே வருது.
இன்னும் வண்டி வரல, லேட் ஆகிட்டு இருக்கு எல்லாமே. ஏன்னா ரொம்ப டிராஃபிக்கு, யாரையும் சொல்லி தப்பு இல்லை. ஆமாம், கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது.
வண்டிகள்லாம் நிறைய இருக்கு. வண்டிகள் நிறைய இருக்குது.
வண்டி நிறைய இருக்குது. ப்ரைவேட் பஸ்ஸும் போட்டிருக்காங்க.
டிஎன்எஸ்டிசின்னு ஒரு ஆப் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஆப் வச்சு என்ன பண்ணுறது? அதில் டிக்கெட் புக் பண்ணிட்டா கண்டக்டர் பேரும் வரல, வண்டி நம்பரும் வரல. 11:15 போட்டிருக்கு. 11:15 ஒரு 50 பஸ் தேடிட்டேன், 11:15 ஒரு பஸ்ஸு கூட காணோம். என்ன வச்சிருக்காங்கன்னு தெரில. டிஎன்எஸ்சி ஆப் என்ன பண்ணால் எதுக்கு போய் 250 ரூபா வேஸ்ட். இதில் பேசாமல் இங்கே நின்று வந்து புக் பண்ணுறதா கூட வந்து ஏறி போயிருந்துருக்கலாம். எல்லாருமே பாருங்க, எல்லாருமே 300 400 500 டிக்கெட் புக் பண்ணிட்டு எல்லாம் வேஸ்ட். இப்போ திரும்ப திரும்ப புக் பண்ணி புக் பண்ணி அன்ரிசர்வ் திரும்ப திரும்ப புக் பண்ணிட்டு போனப்போ
இங்கே அதிகாரிகள் நிறைய பேர் இருக்காங்க.
ஏன்னா நிறைய பேரா கணக்கில் முடியலைங்க. மேலே ட்ரோன் வருது பாருங்க, தெரியல. கணக்கில் இல்லைங்க, எல்லாம் வேஸ்ட்டுங்க. எல்லாம் யாரை வேணா கேட்டு பாருங்க, ஒருத்தர் கூட டிக்கெட் இல்லாமாங்க. எல்லாம் வேஸ்ட்டுங்க. கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா பேசாமல் டிக்கெட் புக் பண்ண விடாம சொல்லிடணும். தேவையான மாதிரி கவர்மெண்ட்டே காசு அடிக்குது பாருங்க.
ரிசர்வ்டு தான், 2 மணி நேரம் வெயிட் பண்ணுறேன்.
என்ன சொல்கிறாங்க இங்கே கேட்டதுக்கு?
லேட் ஆகும் தான் சொல்லிட்டு இருக்காங்க.
என்ன சொல்கிறாங்க?
லேட் ஆகும், இன்னும் வரல, டிராஃபிக்கில் மாட்டிகிட்டு இருக்க வண்டி அப்படின்றாங்க.
எப்படி இருக்கு?
10 மணி பஸ்லாம் வந்துச்சு. நான் 9 மணிக்கு புக் பண்ணேன், அந்த பஸ் இன்னும் வரல.
அப்படியா? சரி எதுவும் இங்கே கேட்டதுக்கு எதுவும் ஒழுங்கா சொல்லல.
கேட்டதுக்கு வரும் வெயிட் பண்ணுங்கன்னு தான் முன்னாடி தான் சொல்லிட்டு இருக்காங்க, வேறு எதுவும் சொல்லல.
இல்லை இல்லை ப்ரோ, யாரையுமே இதில் சொல்லி குத்தம் இல்லைல்ல. எல்லாமே வர டிராஃபிக்கை பொறுத்து தானே இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்க, அங்கேயே அங்கே வரையும் எல்லாம் பிளாக் ஆகிடுச்சு. இவங்க சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
பண்ணி 1 மணி நேரம் மேலே ஆயிடுச்சு பஸ்ஸு வெயிட் பண்ணி. புக் பண்ணேன், கண்டக்டரும் ஃபோன் எடுக்கலை.
ஃபோன் எடுக்கல. என்ன சொல்றாங்க? அதிகாரி நிறைய பேர் இருக்காங்களே வெயிட் பண்றது.
அதிகாரிங்கெல்லாம் எனக்கும் தெரியலன்றாங்க. இதான் என்ன நடக்குதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. ஆட்சியோட அதிகாரம் நல்லா இருக்குது, ஆனால் வேலை செய்கிற அலுவலர்கள் சரியில்லை. அதனுடைய விளைபாடு தான் இந்த அளவுக்கு இதாக இருக்குது. மக்களோட பணத்தை டிக்கெட்டை புக் பண்ண வச்சு ஒரு பிம்பத்தை உருவாக்கி, கூட்டமாக இருக்குன்னு ஒரு பிம்பத்தை உருவாக்கி கடைசியில் ஒன்றும் இல்லாமல் இருக்குது. இப்போ நான் 1.5 மணி நேரமாக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 20 நிமிஷம் ஆகிடுச்சு. இது வரைக்கும் பஸ்ஸும் வரல, கண்டக்டரும் வரல. அந்த கண்டக்டர் ஃபோன் அடித்தாலும் ஃபோனு சுவிட்ச் ஆஃப்னு வருது. இங்கே யாரோ ஏஇன்றாங்க, டிஇன்றாங்க, அவர்களுக்கும் எனக்கு ஒன்றும் தெரியலன்றாங்க. இதுதான் நடக்குது.
சுரேஷ் தான் ஓட்டணும், ரமேஷ் தான் ஓட்டணும், யாரும் இல்லை சார். யார் வேணா கண்டக்டர் ஓட்டலாம். சீரியல் வண்டி நம்பர் ஓட்டாம வந்துட்டு இங்க வந்து டைமிங் போட்டு ஓட்டலாம் வண்டியை. இவங்க டைமிங் போட்டு அந்த வண்டிலாம் ஏறணுன்றாங்க. எல்லா வண்டியும் ஒரே ரேட்டு ஒரே இதுதான், அதுல போகலாம். எல்லாம் இருக்க வண்டி ஃபுல்லா வெத்தா நிக்குது. நீங்க பின்னாடி ஃபுல்லா பாருங்க, தஞ்சாவூர் போட்டு ஃபுல்லா இருக்கு, இங்கேயும் ஃபுல்லா நிக்குது. எந்த வண்டி எடுக்க மாட்டாங்க. என்னுடைய வண்டி வரவே இல்லை இன்னும்.
எத்தனை மணிக்கு நீங்க வண்டி புக் பண்ணீங்க?
அவர் 10:15 இன்னும் வரவே இல்லை அவரு.
என்ன சொல்றாங்க இப்போ கேட்டது?
சொன்னதுக்கு அவர் வண்டி வரும் லேட் ஆகுதுன்றாங்க.
8 மணிக்கு வந்தேன், 10:22 ஏன்னா பஸ்ஸு எங்கே நிற்கிதுன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்போ 11:05 ஆயிடுச்சு. எந்த பஸ்ஸுன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் அனௌன்ஸ் பண்ணவே மாட்டேங்கிறாங்க.
ஆனா நல்லா பாருங்க, கண்டக்டர் வருவாங்கன்னா கண்டக்டரை பார்க்கணுமா?
எத்தனை தடவை கேட்டாலும் ரெஸ்பான்ஸே இல்லை.
இவ்வளவு கூட்டத்துல எந்த கண்டக்டர்
ஒரு பஸ் நம்பர் கூட ரிசர்வேஷன் எதுக்கு பண்ணுறது? கரெக்டான டைமுக்கு போகிறதுக்கு தான். அந்த காசு கொடுத்து தான் போகிறோம், சும்மா ஒன்றும் போகல. அப்படி இருக்கும்போது நான் வந்து இது ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இதோட ஒரு மணி நேரம் ஆகி எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. 10:22ங்கிறாங்க, 10:22 வரவே இல்லை. யாரு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, எங்க இருக்குன்னே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
பத்து வந்தாலும் எங்க இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்களா?
இப்போ நம்பரை மட்டும் எழுதி போட்டிருக்காங்க.
கேட்டா கண்டக்டர் வராங்க.
எங்க ஒரு நம்பர் சொல்லியிருக்காங்க, 1093 சொல்லியிருக்காங்க.
கண்டக்டரை பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய கூட்டத்துல நான் யார கண்டக்டர்னு கேட்டது?
அந்த பஸ்ஸை நான் எங்க போய் தேடுறது? இந்த இதுல
கூட்டத்துல 1022 நம்பர் கண்டக்டர் வந்தார்ல, அதை கேளுங்கிறாங்களே, நான் யாரை போட்டு கேட்கறது
அவர் கேட்டதுக்கு என்ன சொன்னாரு?
சார்?
அண்ணா
பஸ் எடுக்க போகுது சார், 22ன்னு அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க. என் பஸ் எங்க நிக்குதுன்னே தெரியல சார். சொல்லுங்க சார், கேட்டு சொல்லுங்க.
கேட்டதுக்கு என்ன சொன்னாரு?
கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, கேட்டதுக்கு என்ன சொல்றேன்னா, இப்ப நீங்க கூட பார்த்துருக்கலாம், நாங்க கண்டக்டர் வந்தார்ல, கண்டக்டரை பார்க்க வேண்டியதானாங்கிறாரு.
மைக்க பண்ணா.
8:30 மணிக்கு கண்டக்டர் வரலாங்கிறாங்க. போய் ஓரமா நில்லுங்க, அலௌன்ஸ் பண்ணுவாங்கிறாங்க. இப்ப அலௌன்ஸ் பண்ணி கேட்டா கண்டக்டர் வந்தார்ல, அவரு பின்னாடியே போக வேண்டியதுன்னா இவ்வளோ பெரிய கூட்டத்தில் கண்டக்டர் எங்கன்னு நாங்க கேட்கறது? மொபைல் நம்பரே ரீச் ஆகல, எனக்கு இன்னுமே மெசேஜும் வரல, எதுவுமே பண்ணல. பஸ் மட்டும் எடுக்கிறாங்கிறாங்க. போனா இதுக்கு யார் பேரு? தமிழ்நாடு கவர்மெண்ட் எல்லாத்துலயும் சிறப்பாக செயல்படுத்தி சிறப்பு பேருந்து விடுறாங்க. ஆனா பட்டு இது என்ன அது சொல்லி எனக்கு தெரியல.
நாங்கள் வந்து 8:30 மணிலேருந்து இங்கே நிற்கிறோம். 11:30 மணிக்கு பஸ் சொன்னாங்க. மணி இப்போ பார்த்தீங்கன்னா 11:30 ஆகுது. 10 மணி பஸ்ஸே இப்போ தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. கரெக்டான ரெஸ்பான்ஸ் கிடையாது. 3ஆம் நம்பர் பிளாட்ஃபார்ம் சொல்கிறாங்க, 6 சொல்கிறாங்க. அங்கே போனால் திருப்பி இங்கே அனுப்புகிறாங்க. ரொம்ப நேரமாக இங்கே கேட்டுகிட்டே இருக்கோம். நாங்கள் கேட்டாலும் ஒரு ரெஸ்பான்ஸ் கிடையாது. யார் என்ன கேட்டாலும் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. போகிறது வரமா தான் எல்லாருமே இருந்துகிட்டே இருக்கும். பஸ்ஸு கடைசி வரைக்கும் வரல. எங்களுக்கு 11:30 பஸ்ஸு. மணி இப்போ 11:30க்கு மேலே ஆகிட்டு இருக்கு. பஸ் இன்னும்
உங்களுக்கு ஏதாவது கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுத்தாங்களா?
எதுவுமே கொடுக்கல.
நம்பருமே கொடுக்கல.
பிளாட்ஃபார்ம் நம்பரும் இதில் கிடையாது, கான்டாக்ட் நம்பரும் கிடையாது. கண்டக்டர் நம்பர் இருந்தாலும் ஸ்விட்ச் ஆஃப் வருது.
10:45 பட்டுக்கோட்டை ரிசர்வேஷன்.
அவங்க கேட்ட ஒரு ரெஸ்பான்ஸ்
LSR Prabhakaran
சொல்லிட்டே இருக்காங்கண்ணா. இந்த பிளாட்ஃபார்ம் இந்த பிளாட்ஃபார்ம் 7 8 6 அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்காங்க.
புக் பண்றப்ப உங்களுக்கு கான்டாக்ட் நம்பரோட தானே வந்து?
இல்லைண்ணா, கான்டாக்ட் நம்பர்லாம் வரலண்ணா, வரலண்ணா.